அனைவருக்கும் வணக்கம். நான் INGERSOL நார்வேல இருந்து தமிழுக்கு பணி செய்ய வாருங்கள் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்திருந்தோம். அதற்கு பல பேர் இப்ப எங்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த பணி சிறப்பாக போயிட்டு இருக்கு. இன்னும் அதை வேகப்படுத்துறதுக்காக மீண்டும் ஒரு காணொலியில அழைக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த காணொலிக்கு வரேன். அதாவது என்ன எங்களோட திட்டம் என்னன்னா, ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை உருவாக்குவது. அந்த உருவாக்குறதுன்னா புதிதாக நம்மள உருவாக்குறது இல்ல, ஏற்கனவே பல பேர் அதை உருவாக்கிட்டாங்க. ஒரு இருநூறு அகராதிகள் வந்து கணினிக்குள்ள கொண்டு வரப்படாம இருக்கு. இப்போதைக்கு ஒரு மூன்றரை லட்சம் தமிழ் வார்த்தைகள் தான் இருக்கு. உலக அளவில் தமிழ் சொற்களோட பட்டியல்ல ஒரு பத்தொன்பதாவது இடத்துல தான் தமிழ் இருக்கு. ஒரு இரண்டு வருடமா அந்த இடம் வந்து ஏறவே இல்லை. அந்த வார்த்தைகளோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட மூன்று லட்சம் அப்படியே தான் இருக்கு. ஆனா ஆங்கில சொற்கள் ஒவ்வொரு நாளுக்கும் உருவாகிட்டே இருக்கு. தமிழ் சொற்கள் அது மாதிரி ஆறதில்லை. ஏன்னா அதற்கான துறை இங்க இல்லை, அதை யாரும் செய்யறதும் இல்லை. ஆனா மக்கள் வந்து பல அறிஞர்கள் அவர்களா உருவாக்கிய அகராதிகள் ஒரு இருநூறு அகராதி நம்மள்ட்ட இருக்கு. அந்த இருநூறு அகராதியை விக்கி மூலம் போன்ற பக்கத்துல ஏத்தி அதை வந்து அவங்கவுங்க யாரெல்லாம் முடியுமோ எங்கேருந்து முடியுமோ அவங்க எல்லாம் அதை சரிபெயர்ப்பு செஞ்சுட்டாங்கன்னா அதை நம்ம விக்கி டிக்ஷனரிக்குள்ள கொடுத்து உலகத்துக்கு அனைவருக்கும் பொதுவாக்கிடலாம். அப்படி ஆக்கிட்டோம்னா நமக்கு மட்டும் இல்லாம நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இந்த பெரிதும் பயன்படும். ஆங்கிலத்துல எந்த இது வந்தாலும் அதனை தமிழ்ல மொழிபெயர்த்து வாசிக்க முடிய இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். தமிழ் வழி கல்வி அப்படின்னு சொல்றோம். அதுல தமிழ்ல எத்தனை எது வரைக்கும் இருக்குன்னா இல்ல, பெருசா டெக்னிக்கெல்லாம் கிடையாது. ஆனா இப்படி செஞ்சுட்டோம்னா அனைத்துமே தமிழ்ல வாசிக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். சோ தமிழ் பணியில மிக முக்கியமான முதலாவது பணியாக இந்த சொல்லுக்கு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை உருவாக்குறது அப்படின்னு நாங்க கருதுறோம். இதை செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். அதாவது விக்கி மூலத்துல ஒரு பக்கம் இருக்கும், வலதுபுறத்துல ஒரு டிக்ஷனரியோட அகராதியோட ஒரு பக்கம் இருக்கும். அதை வந்து இடதுபுறத்துல அதுவே எழுத்து உருவாக்கம் செஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு காகிதம் அப்படின்னு படத்துல இருக்குன்னா அதை வந்து ஸ்கேன் சரியா இல்லாம இருக்கிறதுனால இங்க எழுத்து தானா உருவாக்கப்பட்ட எழுத்து ககிதம்னு இருக்கும். அதை வந்து மெய்ப்பு பார்க்கறதுக்கு காகிதம்னு திருத்தினாலும் வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். யார் வேணா செய்யலாம். கணக்கு தொடங்குறதே ரொம்ப சுலபம். விருப்பப்பட்ட போது செய்யலாம், எப்ப வேணா செய்யலாம். நீங்க உங்க லைஃப் டயத்துல ஒரு நாலு பக்கம் செஞ்சா கூட அது தமிழுக்கு செய்யற தொண்டு தான். வீட்டுல உள்ள ஹவுஸ் ஒய்ஃப், படிச்சுட்டு சும்மா இருக்கிறவங்க, வெளிநாட்டுல சும்மா இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் இதை செய்யலாம். வந்து வேலையிலும் கூட ஒரு ஃப்ரீயா உள்ள டயத்துல செய்யலாம். கணினி பயன்படுத்துறதும் அந்த தமிழ் எழுத்துக்களை தட்டச்சு செய்யறதும் இருந்தா தெரிஞ்சா போறோம். மிக சுலபம், யார் வேணா செய்யலாம். எங்களோடு நீங்களும் இணைஞ்சு பயணிக்க விரும்பினீர்கள் என்றால், தமிழுக்கு தொண்டாட்ட விரும்பினீர்கள் என்றால் வள்ளுவர் டாட் வள்ளலார் டாட் வட்டம் அட் ஜிமெயில் டாட் காம் அப்படிங்கிற ஒரு இமெயில் ஐடிக்கு உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. பேரோட உங்க விருப்பத்தை தெரிவிங்க. அந்த குழுல இணைக்கிறோம். அந்த குழுவுல தமிழ் அறிஞ்ச பல சான்றோர்கள் இருக்கிறாங்க. அவங்க நம்ம சரியான திசையில வழி நடத்துவாங்க. நம்ம நாற்பது லட்சம் தமிழ் வார்த்தைகளை உருவாக்கிட முடியும் அப்படின்னு அனைவரும் கூறுறாங்க. இப்போதைக்கு மூன்று லட்சம் நாலு லட்சம் நீங்க வச்சுக்கிட்டோம்னா பத்து மடங்கு தமிழை மேம்படுத்தலாம். முதலாவது இடத்துக்கு தமிழை கொண்டு வந்துடலாம். தமிழ் நம்ம பெருமை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்கெல்லாம் நம்ம பங்களிப்பு என்ன அப்படின்னா அது பெரிய கேள்விதான். ஆனா இது ஒரு வாய்ப்பு.
இந்த நீங்க விரும்பினால் செய்யலாம். தமிழுக்கு தொண்டாற்ற வாருங்கள். நன்றி, வணக்கம். நான் INGERSOL, நார்வேலிருந்து.